உலகெங்கும் பரவி வாழ்கின்ற நம் தமிழ் சொந்தங்களுக்கு jothidaboomi வாயிலாக ஜோதிடரினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டினுடைய ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். பொதுவாக இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசிநாதனே குரு பகவான் தான், ஒரு சுப கிரகம். தனுசு ராசி வீடு என்பதும் ஒரு சுப வீடு. அதே போல நாலாம் வீடு, ஏழாம் வீடு, ஐந்தாம் வீடு, ஒன்பதாம் வீடு, இவை எல்லாமே சுப வீடுகள். இந்த சுப வீடுகளிலே இந்த தமிழாண்டு பிறக்கின்ற பொழுது என்னென்ன கிரகங்கள் வந்து அமர்ந்திருக்கின்றன? சுப வீட்டிலே பாவ கிரகம் வந்து அமர்ந்திருக்கின்றதா? பாவ வீட்டிலே சுப கிரகங்கள் போய் அமர்ந்து விட்டதா என்பதை பொறுத்து இந்த ஆண்டு உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். அப்படி பார்க்கின்ற வகையிலே சுப வீடுகளிலே சுப கிரகங்கள் வந்து அமர்ந்திருப்பதும் நல்ல விஷயம்தான். ஒரு உதாரணத்திற்கு உங்கள் தனுசு வீடு சுப வீடு, அங்கே கிரகம் இல்லை. நான்காம் வீடு என்பது மிகுந்த சுப வீடு, அங்கே சுப கிரகமான புதனும் இருக்கிறார், சுக்கிரனும் இருக்கின்றார்.